அனைவருக்கும் இனிய வணக்கம். தமிழில் பல இலக்கிய வகைகள் இருக்கின்றன. அந்த இலக்கிய வகைகளில் காலத்தில் தோன்றி இன்னொரு காலத்தில் மறைந்து விடுகிற இலக்கிய வகைகள் இருக்கின்றன. ஒவ்வொரு காலமும் புதிது புதிதாக தோன்றி மறைகிற இலக்கிய வகைகளிலே ஒன்றாக இன்றைக்கு நாம் பார்க்கப்பட வேண்டியது பழமொழிகள். தமிழில் காலந்தோறும் பழமொழிகள் இருக்கின்றன. ஆனால் பழமொழிகளினுடைய பொருளும் அதனுடைய தன்மையும் மாறிக்கொண்டே இருக்கிறது. சில பழமொழிகள் இப்படி ஒரு பழமொழி இருக்குமா என்று சிந்திக்கிற அளவுக்கு சில பழமொழிகள், சில பழமொழிகள் காலத்திற்கேற்ப அதனுடைய ஊடுபொருள் தன்மை மாறி இருக்கிறது. ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். The face is index of mind என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். நம்முடைய மனம் என்ன நினைக்கிறதோ அதை முக முகத்திலே வெளிப்படுத்துகிறது. எனவே உள்ளே இருக்கிற மனிதன் யார் என்பதை அடையாளப்படுத்துவது அவனுடைய முகம் என்று இன்றைக்கு நாம் கருதுகிறோம். ஆனால் ஒரு காலத்தில் இதனுடைய பொருள் அது அல்ல. இன்றைக்கு நம்முடைய உடல் உறுப்புகளுக்குள்ளே எது செயல்படவில்லை என்றாலும் உடனடியாக நாம் அதற்கான பரிசோதனைகள் செய்து நம்முடைய எந்த உடல் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று தெரிகிறது. ஆனால் ஒரு காலத்தில் மனிதனுடைய உடல் உறுப்புகளுக்குள் இருக்கிற நோய் தன்மையை அவனுடைய முகத்தை வைத்து தான் கண்டுபிடித்தார்கள். எனவே அதற்காகத்தான் அந்த பழமொழியே வந்தது. நம்மளுடைய நுரையீரலுக்கு ஏதேனும் ஒரு சிக்கல் வருகிறது என்றால் அது மூக்கிலே வெளிப்படுத்தும். இதயத்திலே ஏதேனும் கோளாறு இருக்குமேயானால் அது நாக்கிலே வெளிப்படும். மண்ணீரலிலே ஏதேனும் சிக்கல் வருமேயானால் அதை உதடு காட்டி கொடுக்கும். கல்லீரலிலே இருக்கிற சிக்கலை கண் வெளிப்படுத்தும். சிறுநீரகத்திலே இருக்கிற தன்மையை காது வெளிப்படுத்தும். இப்படி நம் உள் உறுப்புகளில் இருக்கக்கூடிய எல்லா சிக்கல்களையும் வெளிப்படுத்தக்கூடியது முகம். அந்த காலத்தில் இதனை அடிப்படையாக வைத்துத்தான் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும், உள்ளே இருக்கக்கூடிய உடல் உறுப்புகளினுடைய தன்மையை அது வெளிப்படுத்தும் என்று சொன்னார்கள். இதனையெல்லாம் சித்த மருத்துவர்கள் அந்த காலத்தில் வைத்து பரிசோதித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் வந்த பழமொழிதான் இன்றைக்கு வேறு ஒரு உளவியல் சார்ந்த ஒரு தன்மையை வெளிப்படுத்தக்கூடியதாக, நம்முடைய மனம் என்ன நினைக்கிறதோ அதை நம்முடைய முகம் வெளிப்படுத்துகிறது என்று இன்றைக்கு சொல்லுகிறோம். அன்றைக்கு உள் உறுப்புகளை சொன்னது இன்றைக்கு மனதை குறிக்கிற ஒரு தன்மையாக மாறியிருப்பதை பார்க்கிறோம். இன்னொன்று, ஒரு மாமனார் மாமியார் இருக்கிற குடும்பத்தில் புதிதாக மருமகள் வருகிற போது ஒரு பழமொழி உண்டு. நீர்ல பார்த்தா உன் சீரை, உப்புல பார்த்தா உன் துப்பை என்று ஒரு பழமொழி உண்டு.
நீர்ல பார்த்தா உன்னோட சீரை. இது என்னன்னா, அந்த காலத்தில் பாட்டிமார்கள் வீட்டுக்கு வருகிற மருமகள்களினுடைய செயல்பாடுகளை வைத்தே அவள் எப்படி இருப்பாள் என்பது என்பதை தீர்மானிப்பார்கள். ஒரு பொண்ணு வீட்டுக்குள்ள வரான்னா அவ நடந்து வர்றதுலேருந்து அவ போறதுலேருந்து ஒவ்வொன்றையும் கூர்ந்து கவனித்து அவள் எப்படி இருப்பான்னு சொல்லிடுவாங்க. இவன் நம்ம குடும்பத்துக்கு ஒத்து வருவாளாங்கிறது வரைக்கும் சொல்லிடுவாங்க. அதான் நீர்ல பார்த்தா உன்னோட சீரை அப்படின்னா என்னன்னா, ஒரு பொண்ணை கை கழுவ சொல்லுவாங்க. அது எடுத்து ஊத்துகிற தண்ணீரினுடைய அளவு, கை கழுவுகிற விதம், இதை வச்சே அந்த பொண்ணு அந்த வீட்டில் எப்படி வாழ்ந்திருப்பா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணியை திருவி விட்டு வீணடிச்சு நாசம் பண்ணுவாங்க. ஆனால் சில பேர் பார்த்தீங்கன்னா கை கழுவ எவ்வளவு தண்ணி தேவையோ அதை மட்டும் பயன்படுத்திட்டு மூடிடுவாங்க. அப்படி இருக்கிற அந்த பெண்ணை அதை வைத்தே கண்டுபிடிச்சிக்கலாம். சிக்கனமாக இருப்பா, செலவாளியாக இருப்பா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். அதுதான் சொல்லுவாங்க, நீரில் பார்த்தா உன்னோட சீரை, உப்புல பார்த்தா உன்னோட துப்பை அப்படிம்பாங்க. உப்பு போடுகிற தன்மை இருக்குல்ல, அதை வச்சு அந்த பொண்ணோட தன்மையை நம்மளால் உணர்ந்துக்க முடியும். எப்படின்னா, குழம்புல உப்பு போடுறாங்கல்ல, அந்த உப்பு பயன்படுத்துகிற விதம், நீ டப்பாவை திறக்கிறது, அதுலேருந்து உப்பு எடுக்கிறது. சில பேர்லாம் கையை விட்டு அப்படியே அள்ளுறது, புளியில் கை வச்சுருப்பாங்க, அப்படியே உப்புல அள்ளி அள்ளி போடுறது. சில பேர் பார்த்தீங்கன்னா அதற்குன்னு ஒரு ஸ்பூன் வச்சுருந்து அந்த ஸ்பூனில் எடுத்து அளவாக போடுவாங்க. சில பேர் இன்னும் பார்த்தீங்கன்னா உப்பு எடுத்து குழம்புல கொட்டி ஒரு களை கலக்கிட்டு அதை ந கையில் ஊற்றி நக்கி பார்ப்பாங்க. இதையெல்லாம் வைத்து ஒரு பெண்ணினுடைய தன்மையை நம்மால் அறிய முடியும். நல்ல சமையலில் பழக்கப்பட்ட பொண்ணாக இருந்தால் சும்மா அப்படியே உப்பை பேருக்கு எடுத்து போட்டு நல்லா அருமையாக சமைச்சிருவாங்க. இதையெல்லாம் அந்த காலத்தில் இருந்த வயதானவர்கள் கூர்ந்து கவனித்து ஒரு பெண்ணினுடைய தன்மையை அறிகிற நிலையையும் இந்த பழமொழிகள் வெளிப்படுத்தி இருப்பதை நம்மால் அறிய முடிகிறது. இன்னொன்று, தன்வினை தன்னை சுடும், ஓட்டப்பம் வீட்டை சுடும் அப்படின்னு ஒரு பழமொழி. இந்த பழமொழி எப்படி வந்தது அப்படிங்கிறதுக்கு ஒரு வரலாறு சொல்லுகிறார்கள். பட்டினத்தாரினுடைய வாழ்க்கையிலே நடந்த வரலாறு. பட்டினத்தார் தான் பிறந்த அந்த புகார் நகரத்துக்குள்ளேயே இருந்து வீடு வீடாக சென்று பிச்சை எடுத்து வாழ்கிறார். தன்னுடைய ஊரில் தான் பிறந்த வளர்ந்த மண்ணில் ஒவ்வொரு வீடா போய் பிச்சை எடுத்தா அவங்களுடைய பெத்தவங்களுக்கு எப்படி இருக்கும் மனசு, ஐயோ நம்ம புள்ள இப்படி இருக்கானே என்று பட்டினத்தாரை நினைத்து அவர்கள் உருகுகிறார்கள். இவன் இருக்கிறதுனால நமக்கு பெரிய தொல்லையா இருக்கே, இவன் சாமியாராகி ஊர் ஊரா போய் வீடு வீடா நம்ம வீட்டுல வேலை செய்கிற ஒரு வேலைக்காரன் வீட்டுல போய் சோறு வாங்கி சாப்பிட்றானே அப்படின்னு சொல்லி அவங்க அக்காவுக்கு ரொம்ப மன வருத்தம். உடனே அக்கா என்ன பண்றாங்க, இவனுக்கு சாப்பாட்டில் விஷத்தை வச்சுருவோம் அப்படின்னு ஆப்பத்தில் கொஞ்சம் விஷத்தை கலந்து அந்த அப்பத்தை கொடுத்துட்றான். அவர் கையேந்திட்டு வர்றாரு. எல்லாரும் பிச்சை போடும்போது இந்த அப்பத்தையும் போட்டுறாங்க. ஆனால் இது பட்டினத்தாருக்கு தெரிந்து விடுகிறது. அந்த அப்பத்தை எடுத்து என்ன பண்றாருன்னா வீட்டு கூரை மேலே எரிகிறார். இந்த கூரை மேலே பட்டதும் வீடு பற்றி எரிகிறது. அப்பதான் அவர் சொல்லிட்டு போனாராம், தன்வினை தன்னை சுடும், ஓட்டப்பம் வீட்டை சுடும். இப்படி ஒரு பழமொழியினுடைய பிறப்புக்கு பின்னால் கூட ஒரு வரலாறு இருப்பதையும் நம்மால் பார்க்க முடியும். இன்னொரு பழமொழி உண்டு, ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும். அது என்ன ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும்? ஊர்ல இருக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் எல்லா வசதி வாய்ப்புகளும் செஞ்சு கொடுத்தா தான் பிள்ளை வாழ்ந்துருமா அப்படின்னா, அதற்குள் இருக்கிற இன்னொரு பொருள் என்னன்னா, தன்னுடைய மனைவி இருக்கிறாளே அவள் வெளியிலிருந்து வந்தவள், அதுதான் ஊரார் பிள்ளை. அந்த பிள்ளையை நாம் நல்ல முறையில் வைத்திருந்து பாதுகாத்து அவளுக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு வளர்த்தோம்னா, நம்ம வீட்டில் இருக்கிற அவளுடைய கருவுற்று வளர்கிற நம்முடைய வாரிசு இருக்கிறதுல்ல, அது நல்லா இருக்கும். ஊரார் பிள்ளை என்பது தன்னுடைய வீட்டிற்கு வருகிற மருமகள் அல்லது மனைவி, இவர்களை நாம் நல்ல முறையில் பார்த்து கொண்டால் தன் பிள்ளை தானே வளரும், தன்னுடைய குழந்தையை அவள் நல்ல முறையிலே பார்த்து கொள்வாள் என்கிற அடிப்படையில் தான் ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும் என்கிற பழமொழி வந்தது. அது மட்டுமல்ல, முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிறான்ப்பா அவன் இருக்கானே, முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிறான் அப்படின்னு சொல்லுகிற பழமொழியை நாம் கேட்டிருப்போம். அது எப்படி பூசணிக்காய எப்படி சோத்துல மறைக்க முடியும்? பூசணிக்காயே ரொம்ப பெருசு, அதை விட மேல சாப்பாட்டை வடிச்சு கொட்டி மூடிடுறதா? அது இந்த பழமொழி வந்து ஒரு பொருந்துகிற பழமொழியா? இதை எப்படி அந்த காலத்துல சொல்லி இருப்பார்கள் அப்படின்னா, இதற்கு ஒரு ஆராய்ச்சி பண்ணி பழமொழி பழமொழிகளை பற்றி ஆய்வு செய்து சுந்தரேசன் ஒருவர் சொல்லுகிற ஒரு செய்தி, ஒருவனுக்கு பூசணிக்கானா ரொம்ப பிடிக்குமா. அதனால என்ன பண்ணுவான்னா, ஊர்ல யார் வீட்டு கோலையில பூசணிக்காய் காய்ச்சிருந்தாலும் திருடி வந்து தின்னுபிடுவானா. இது நாளடைவில் அவனால வந்து அந்த பூசணிக்காய் மேல இருக்கிற ஆசையை விட முடியல. அதனால பூசணிக்காயை திருடி திருடி தின்னுடுறது. யார் வீட்டில் பூசணிக்காய்னாலும் இல்லைன்னா போய் கேட்டு வாங்கியா தின்னுடுறது. கொஞ்சம் கொஞ்சமா இவன் தான் இந்த பூசணிக்காய் திருடங்கிறது அங்கே உள்ளவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிடுது. அதனால இவனுக்கு பேரே என்னன்னு கேட்டீங்கன்னா பூசணிக்காய் திருடன் தான். யாராவது ஊர்ல வந்து ஐயா அவர் வீட்டுக்கு போனோம், அவர் வீடு எங்க இருக்குன்னா, அந்த அவன் பூசணிக்காய் திருடனா அங்க இருக்கான், அங்க இருக்கு வீடு. இவனுக்கு பேரே என்ன ஆச்சுன்னா பூசணிக்காய் திருடன், பூசணிக்காய் திருடன் அப்படிங்கிற மாதிரி அமைஞ்சுக்கும்.
இதை ஒருத்தர் போய், என்னடா ஊர்ல எல்லா பையனும் உன்னை பூசணிக்காய் திருடுறான்னு திட்டுறான். அப்போ அவர் கேட்டாராம், எனக்கே இது அசிங்கமாக தான் இருக்கு, அது என்னமோ பூசணிக்காய் மேலே இருக்கிற ஆசையை என்னால் விட முடியல, இதை மாத்துறதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டாராம். இப்போ சொன்னாராம், தினமும் பசின்னு வர்றவனுக்கு உன் வீட்டில் ஒரு நாலு பேருக்கு அஞ்சு பேருக்காவது தினமும் சோறு போடுறா, இந்த பேரெல்லாம் மாறிடும் அப்படின்னாங்க. உடனே இல்லாதப்பட்டவர்கள் யார் வந்தாலும் அந்த ஊருக்கு அவர்களுக்கு இவன் சோறு போடுகிற ஒரு வேலையை அவன் எடுத்துக்கிட்டான். தினமும் பத்து பேருக்கு சோறு போட்டான். பக்கத்தில் அக்கம் பக்கம் இருக்கிறவங்கெல்லாம் காசை கொண்டு வந்து கொடுத்து, எப்பா நல்ல வேலை செய்கிற, எங்கள் காசும் அதில் இருக்கட்டும், புண்ணியமாக போகட்டும், எல்லாருக்கும் போடு அப்படின்னாங்க. பத்து இருபது ஆச்சு, இருபது ஐம்பது ஆச்சு, ஐம்பது நூறு ஆச்சு, நூறு பேருக்கு தினமும் அவன் வீட்டில் சாப்பாடு. இப்போ யாராவது ஊருக்கு வந்து இவனை கேட்டால், யாரு அந்த எல்லாருக்கும் சோறு போடுற மனுஷனாச்சே, சோறு போடுற வீடா அது அங்கே இருக்கு போங்க, சோறு போடுற வீடா அது அங்கே இருக்கு போங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. பூசணிக்காய் திருடங்கிற வீடு போய் இன்றைக்கு சோறு போடுற வீடா மாறி போச்சு. இப்படிப்பட்ட பழமொழிகளுக்கு பின்னால் நிறைய வரலாறுகள் இருக்கின்றன. எனவே இன்னொரு நிகழ்வில் இன்னும் பல பழமொழிகளை தொடர்ந்து பார்ப்போம். நான் இது போல இலக்கியம் சார்ந்தும் வரலாறு சார்ந்தும் முன்னூறுக்கும் மேலே வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் இந்த வீடியோவெல்லாம் பார்க்கணுன்னா என்னுடைய முயற்சி முருகேசன்கிற சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்கள். பல்வேறு வகையான காணொளிகளை காணுவதற்கான ஒரு அருமையான வாய்ப்பு. உங்களுடைய அறிவும் இதனால் விரிவடையும். இந்த பழமொழிகள் சார்ந்து உங்களுக்கு ஏதேனும் ஒரு சந்தேகம் இருக்குது, அல்லது இது பழமொழி தானா, இதோட பின்னணி என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதை கீழே கமெண்ட்ல நீங்கள் குறிப்பிடுங்க. அதை நான் அடுத்த வீடியோவில் எடுத்து உங்களுக்கான அந்த தகவல்களை தேடித்தர தயாராக இருக்கேன். தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம். நன்றி, வணக்கம்.